Jallikattu Jallikattu.
எல்லாரும் கொஞ்சம் வெளியில தள்ளி விட்டுருங்க.
மாடு வருவாங்க. எவ்வளவு நேரம்ல மாடு வருவாங்க. நாலு பெட்டியை வச்சு உங்களுக்கு கேட்கலையே.
சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தாலம்மன் துணையுடன் வெள்ளையம்மா சதீஷ் போட்டிராஜா ஜல்லிக்கட்டு பேரவை அவர்களது காலை.
அவனி சீனிவாசன் திருப்பரங்குன்றம் லட்சுமி அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
அந்த காலையில் எப்படி அடங்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வட மஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென தனி சிறப்பினை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாவிட்ட மருதூர் முத்தாலம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வெல்ல போவது யார்? வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்புமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா? ஒன்பது கல்லூரி நண்பர்களா?
கல்லூரி மாணவர் வளர்த்த காலையா,
கல்லூரி வீரர்களாக பொறுத்திருந்து பார்ப்போம்.
இரு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளா?
நான் மாறி அழைக்கும் கருணை நாயகனா, அந்த தொழிலை பிடிக்கும் கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்பான்.
காற்று வீசும் திசையெல்லாம் காலையின் எண்ணம் மட்டும் கொண்டு எடுக்கும் சட்டம் எட்டு என்றாலும் அதிலெல்லாம் உன்னுடன் பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணர்வு உன்னை அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வட வயிற்றில் பிணைத்து ஆடவிட்டு ரசிக்கும் காலையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறதா? ஏழை தாய்ப்பால் வாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்பட்டி சொல்லி உன் தமிழுக்கு என் தமிழே நிகரென ஆடுகின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறதா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலையில் நடந்துவிட்டன. பரிசுத்தையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஒரு காலையா
ஒன்பது நண்பர்களா?
அந்த அருள்மிகு ஐயனின் சந்தனம்.
ஏகபாப்பா போட்டியெல்லாம் இல்லையா போட்டி? எல்லாம் அமைதியா இருக்க. ஏகபாப்பா அருமையான மாலை பொழுதிலே கண்கள் எல்லாம் விருதளித்துக் கொண்டிருக்கின்ற காலை முன்னால மட்டுமே வெள்ளையம்மா சதீஷ் போட்டிராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை மிக துடிப்புடன் நடந்து கொண்டிருக்கின்றது.
மாவிட்ட மரபின் முத்தாலம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வெல்ல போவது யார்? நெஞ்சம் திமிர் வைத்து கொஞ்சம் மனதில் பலம் வைத்து சொல்லுக்கு சொல் வைத்து காண்பவர் கண் நிழல களம் கதற பார்ப்பவர்கள் கண்மொழி சிதற இதயம் துடிக்கின்ற ஒற்றை சிங்கம் துடிப்பான ஒன்பது வைரமா யார் என்று விரதமிருந்து பார்ப்போம்.
மரமே அசைந்தாலும் வெளிகள் அசையாதோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் மாவீரர்கள் முத்தாரம்மன் வீரர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கின்றார்கள்.
துள்ளி குதிப்பது மீன்கள் ஆட்டமா, தாவி குதிப்பது மான்கள் ஆட்டம்.
அளவிற்கு ஆடுவதுதான் காலையில் ஆட்டம் ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
முத்தால் அம்மன் துணையுடன் வெள்ளையம்மா சதீஷ் போட்டி ராஜா ஜல்லிக்கட்டு பேரவை ஆலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வாடி வாசல் திறந்தவுடன் சீறி வரும் காளையை எதிர்கொண்டு தன் மார்பில் கொண்டு இறங்கினாலும் தூக்கி போட்டாலும் பறக்க விட்டாலும் சிறிதளவு அஞ்சாத வீரர்களாக
மதுரை மாவட்டத்தில் தனக்கென தனி சிறப்பு பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மாவீரர்கள் முத்தாரம்மன் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொதும்பு சுரேஷ் சார்பாக 500 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கருப்பு அருமையான குடும்ப சிறப்பு பரிசு அருமையான சீர்வரை
காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் சிறப்பு பரிசாக வாழும் வள்ளுவர் வேலவளவு அன்பு தம்பி பாரதி சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆத்தலை சிறப்பு பரிசு வருவதற்கு காலையில் சிறந்த வேலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை வேலூர் மாவட்ட தலைவர் அமெரிக்கா முரளி சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சிறப்பு பரிசாக கரிசல்குளம் குமார் சார்பாக 1 501 வழங்க வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
போகின்ற களத்தில் போராட்டம் இல்லாமல் போராடி வருவதுதான் வெற்றி. பண்ணையில் வெளுப்பேறி வந்த காளையா தண்ணீரில் நீந்தி தரையில் பயிற்சி எடுத்து தன் குலசாமியை நெஞ்சில் நினைத்து வந்த ஒன்பது வீரர்களாக இருந்து பார்ப்போம்.
வாழோக்கி விழுந்திருக்கும் இரு கொம்புகளா, அந்த கொம்புகளை அடக்க தெரிந்து ஒன்பது நண்பர்களாக கொண்டிருக்கிறார்கள்.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் 5 சென்ற ஆண்டு நடைபெற்ற கல்லிக்கு
காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றன.
இந்த அணியில் விளையாடி கொண்டிருக்கின்ற நம்பர் 5 ஆட்ட நாயகனாக சென்ற ஆண்டு நடைபெற்ற கள்ளிப்பட்டி மற்றும் விராலிமலை ஜல்லிக்கட்டில் முதல் பரிசை பெற்றார் என்பது மகிழ்ச்சியோடு தெரியப்படுகிறது.
சிறப்பு பரிசாக கரிசல்குளம் குமாரன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த வேலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரட்டு இயங்க நரம்பில்ல ஆட்டமே இல்லை. எண்ணிட்டு கொண்டு உன் திமிலை கட்டி அணைத்து முத்தமிட்டு மூச்சேற வாயும்
அழைப்பிலோடு வரவேற்கின்றார் விழாக்குடி கிமிக்கே கண்ணன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
பறந்து வட்டமிட்டு பதிவலம் சுற்றி கொண்டு இறங்கி குருதியில் நனைந்து என் வீரத்தை மாலையாய் சமர்ப்பிக்கிறேன். அக்கணம் என் கழுத்திலே தற்சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தால் அம்மன் துணையோடு வெள்ளையம்மா சதீஷ் போட்டிராஜா சொல்லிக்கட்டு பேரவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் மாவீர முத்தாளம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு.
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பது
வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை முத்தால் அம்மன் துணையுடன் வெள்ளையம்மா சதீஷ் போத்திராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை.
ஓட்டத்தோடு வளவடக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி அடங்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம்
சீறி வரும் காளையும் ஏறி வரும் காளையும் தினமென்னும் ஒரே கோட்டில் சந்திப்பதுதான் வடமஞ்சு விரட்டா. கர்வம் கொண்ட களத்தில் காரி காளை திமிலை பிடிக்க மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாவீர மதுர் முத்தாளம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியை வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் துடிப்பான வீரர்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் வாழ்த்திருக்க
சொல்லி தீர்த்தாலும் சொந்தமும் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
வாசமிந்த காசிக்காவோட மண்ணுதான் எங்க ஊரு.
அந்த சோலைச்சாமி முனியாண்டி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அதை கண்டு அசைந்து கட்டு ஊரு.
திரண்டலிக்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா.
வீரர்களாக
சமயத்திலே ஆடு களத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை முத்தால் அம்மன் துணையோடு வெள்ளையம்மாள் சதீஷ் போட்டிராஜா ஜல்லிக்கட்டு பேரவை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை கட்டாயம் அடக்கிய தீர்வோடு ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிலம்பை கட்டி உரையாக்கிய கண்ணகி வாழ்ந்த நகரா தூங்கா நகருக்கு சென்ற இடமெல்லாம் பெயர் கட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிறப்பு திராவிட மருதூர் முத்தாளம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற ஒற்றை சிங்கமா
துடிப்பு மிக்க வீரர்கள் 9 தங்கமா
யார் என்று பொறுத்திருந்து
யார் யார் பொறுத்திருந்து பார்ப்போம்.
துள்ளி குதிப்பது கூட பூசி மடித்தது தமிழனின் மானம். தூய்மையான காலம் இது. போர்க்களம் என்றாலும் இருப்பினும் இங்குண்டு வீர மரணம்.
காளையா, காளையர்களா? காளையா, காளையர்களா? காளையா, காளையர்களா? காளையா, காளையர்களா? காளையா, காளையர்களா?
மாடு விடுங்க, மாடு விடுங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம்
மாவீர மருதூர் முத்தாரம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படுகின்றது. டக்குனு கவனப்படுங்க. அடுத்த மாடு உள்ள விடாதே.
சிறப்பாக விளையாடிய மாட்டின் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தார்.
மசியாபுரம் மூர்த்தி.
அழைத்ததை ஏற்று
கேட்டு நினைவாக மசியாபுரம் மூர்த்தி சார்பாக காட்டுப்புலி வீரையா கோவில் காளை குருவித்துறை சண்டியர் பவித்திர நினைவு குழு.
நாடு வேண்டும் நமதாட்டம். நகர்ந்து செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கை கோர்க்க.